الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. மனித குலத்திலே யாரெல்லாம் ரப்புல் ஆலமீன் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவை தன்னுடைய ரப்பாக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா தன் புறத்திலே இருந்து வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிஅமத், மிகப்பெரிய அருள் என்பது தீனே காமில் என்று சொல்லப்படக்கூடிய பரிபூர்ணமான இஸ்லாமியம். அல்லாஹு தாலா அவனை ஏற்றுக்கொண்ட நல்லடியார்களுக்கு அவன் வழங்கிய மிகப்பெரிய அருட்கொடை ஒரு நிஅமத் என்று சொன்னால் அது தீனுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பரிபூரணமான மார்க்கம். எப்படி பரிபூரணமான மார்க்கம் என்பதை நாம் விளங்க வேண்டுமென்றால், இந்த உலகத்திலே என்றைய தினத்தில் இஸ்லாம் அறிமுகம் செய்யப்பட்டதோ அன்று முதல் இன்று வரையில் காலங்கள் பல கடந்திருப்பினும் கூட அது கொண்டு வந்த கொள்கையிலே எந்த விதமான சிறிய சிதைவும் இல்லாமல் தான் கொண்ட கொள்கையிலே சொல்ல வந்த செய்தியிலே கூட்டலோ குறைச்சலோ இல்லாமல் எந்த விதமான பாதிப்புகளுக்கும் ஆளாகாமல், எந்த விதமான சமரசங்களுக்கு அது ஆட்பட்டு விடாமல் நின்று நிலைத்து இந்த உலகத்திலே எல்லா மதங்கள் மார்க்கங்களை விடவும் அது உறுதியாக இருப்பதே அதற்குண்டான காரணம். ஏனென்று சொன்னால் அது அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட தீனை காமில், பரிபூரணமான மார்க்கம். மேலும் இந்த இஸ்லாம் இருக்குகின்றதே, இது மனிதர்களோடு மனித வாழ்க்கைகளோடு ஒத்துப்போகக்கூடிய, அதுவும் 100க்கு 100 ஒத்துப்போகக்கூடிய மிக அழகிய வாழ்வியல் முறையாக இருக்கின்றது. மனித சமுதாயத்திற்கு மனிதனுடைய வாழ்க்கையோடு மனிதனுக்கு தேவையான எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் உண்டான வழிமுறைகளை சொல்லக்கூடிய மிக அழகிய ஒரு அறிவியல், ஒரு மிக அழகிய வாழ்க்கை தத்துவமாக இருக்கின்றது. இஸ்லாம் எதையெல்லாம் செய்யும்படியாக சொன்னதோ, கட்டளையிட்டிருக்கின்றதோ அவைகளெல்லாம் அழகு. எதையெல்லாம் செய்யக்கூடாது, இவைகள் தகாதவை என்பதாக தடுத்திருக்கின்றதோ அவைகளெல்லாம் அசிங்கம். ஒரு காலத்திலும் இஸ்லாம் தடுத்தது, இஸ்லாம் கூடாது என்று சொன்னது அது நாகரிகமாக இஸ்லாத்தில் ஆக்கப்பட மாட்டாது உலகம் அழியும் நாள் வரையிலே. அதே போன்று எந்த ஒரு விஷயத்தை இஸ்லாம் செய்யும்படியாக அழகுபடுத்தி இருக்கின்றதோ அந்த ஒரு காரியம் உலகம் அழியும் நாள் வரையில் அது அசிங்கமாகவோ மாறுபட்டதாகவோ மனிதர்களுக்கு ஒத்துப்போகாதாக ஆக முடியாது. அப்பேற்பட்ட மார்க்கம்தான் இஸ்லாம். ஏனென்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு தீனை காமில், ஒரு பரிபூர்ணமான மார்க்கம். உலகத்தில் தோன்றிய எல்லா கொள்கைகளும், எல்லா கோட்பாடுகளும், எல்லா சித்தாந்தங்களும் காலப்போக்கிலே அவைகள் ஒத்துவரவில்லை, சரிபடவில்லை என்பதாக சொல்லி அவைகளெல்லாம் காலத்தோடு அவைகள் சென்று விட்டன, மாறிவிட்டன. என்றாலும் இஸ்லாம் மட்டும் அது ஆரம்பிக்கப்பட்ட அல்லாஹ் இந்த உலகத்திற்கு கொடுத்த அன்றைய நாளிலே இருந்து கியாமத்துடைய நாள் வரையிலே நின்று நிலைத்து அனைத்து காலங்களுக்கும் காலகட்டங்களுக்கும் ஒத்து வரக்கூடிய மிக சிறந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஏனென்று சொன்னால் அது ஒரு தீனை காமில், பரிபூர்ணமான மார்க்கமாக இருக்கின்றது. எப்படி பரிபூர்ணமான மார்க்கம் என்று சொன்னால், இந்த உலகம், இந்த உலகத்துடைய நாகரிகம் எவ்வளவு தொலைக்கு இந்த உலகம் நாகரிகத்திலே அது மேம்பட்டதாக பேசப்பட்டு போனாலும் கூட இஸ்லாம் தன் போக்கை அது மாற்றிக்கொள்ளாது.
எந்த ஒரு நாகரிகத்திற்கும் இஸ்லாம் அடிபணிந்து போகாது, இஸ்லாம் மாறிக்கொள்ளாது. இஸ்லாத்தை பார்த்துதான் மற்றவர்கள் மாற வேண்டுமே தவிர இஸ்லாம் ஒரு காலம் எந்த ஒரு காலத்திலும் எந்த நாகரிகத்திற்கும் எந்த விதமான கண்டுபிடிகளுக்கும் மாறிப்போய் இஸ்லாம் இப்படி ஆகிவிட்டது என்பதாக யாராலும் சொல்ல முடியாத மார்க்கம் தீனே காமில். இது ஒரு பரிபூர்ணமான அல்லாஹ் கொடுத்த மார்க்கமாக இருக்கின்றது. அரபிய மொழியிலே, அரபி பாஷையிலே இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றது. ரெண்டு வார்த்தைகள். ஒன்றாவது தஅசீர் என்று சொல்வார்கள், இன்னொன்று தஅஸ்ஸுர் என்பதாக சொல்லப்படும். தஅசீர் என்று சொன்னால் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. தஅசீர் என்று சொன்னால் பிறருக்கு தாக்கத்தை உண்டாக்கக்கூடியது என்பதாக பொருள். தஅஸ்ஸுர் என்று சொன்னால் இது தாக்கத்திற்கு உட்பட்டு போகக்கூடியது என்பதாக பொருள். இந்த வகையில் பார்க்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தை பார்த்து இந்த உலகம், உலகத்துடைய நாகரிகங்கள் எவ்வளவு உயர்ந்து போனாலும் இஸ்லாத்துடைய நடப்புக்கு தகுந்தாற் போன்று தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு காலம் இஸ்லாம் உலகத்துடைய நாகரிகத்திற்கு அது மாறி போகாது. ஏனென்று சொன்னால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகள், இஸ்லாமிய வாழ்வியல் வகைகள் எல்லா காலங்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா சிக்கல்களுக்கும் எல்லா வகையான தீர்வுகளுக்கும் அறிவான முறையான அழகிய வாழ்முறை முறைகளை அது வழிகாட்டக்கூடியது அழகான மார்க்கமாக இஸ்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாத்தை பார்த்த மற்றவர்கள் மாறி வர வேண்டுமே தவிர இஸ்லாம் யாருடைய நாகரிகத்தை பார்த்தும் அது மாறி போய்விடாது. அந்த அளவிற்கு இஸ்லாம் ஒரு தெளிவான அழகான அற்புதமான மார்க்கம். ஏனென்று சொன்னால் இஸ்லாம் மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மார்க்கம் அல்ல, இது தீனே காமில், அல்லாஹு தாலா அவன் புறத்திலிருந்து அருளப்பட்ட ஒரு பரிபூர்ணமான மார்க்கமாக இருக்கின்றது. இஸ்லாம் இந்த உலகத்திற்கு அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக எத்தனை கொள்கைகள், அறிவீனமான செயல்பாடுகள், மூட பழக்கங்கள், இல்லாத செயல்பாடுகள் எல்லாம் இருந்தனவோ அவைகளெல்லாம் இஸ்லாத்துடைய வருகைக்கு பிறகு அவைகளெல்லாம் மண்மூடி போயின, இல்லாமல் ஆக்கப்பட்டன. மூட கொள்கைகளை இஸ்லாம் முழுமையாக வென்றெடுத்தது. இந்த உலகத்திலே மூட பழக்கங்கள், மூட நம்பிக்கைகளுக்கு இஸ்லாம் விட்டு வைக்கவில்லை. அந்த அளவிற்கு இஸ்லாம் அறிவார்ந்த அழகிய நடைமுறைகளை கொண்ட சிறந்த மார்க்கமாக இஸ்லாம் வழங்கி கொண்டிருக்கின்றது. எந்த காரியத்தை நாம் எடுத்து பார்த்தாலும் கூட இஸ்லாமிய அறிவியல், இஸ்லாத்தினுடைய செயல்பாடுகளை பார்ப்போம் என்று சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், நியாயம் இருக்கும், அறிவு இருக்கும், அதிலே ஒரு சிறப்பு இருக்கும். யார் பார்த்தாலும் சரி, எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி. உதாரணத்திற்கு ஒரு திருமணத்திற்கு அழைப்பு கொடுக்கப்படுகின்றது. அந்த திருமணத்தினுடைய நடைமுறைகளை பார்த்தாலே அனைவர்கள் விளங்கிக் கொள்ள முடியும். எடுத்த உடனே அங்கே போய் அப்படியே ஒரு மஞ்சள் கயித்தை கட்டுறது இஸ்லாத்தில் இல்லை. அதற்கு சாட்சிகள் என்ன, அந்த பெண்ணுக்கு உண்டான மகர் என்ன, என்னவெல்லாம் கொடுக்கப்பட வேண்டும், திருமண சட்ட நடைமுறைகள் என்ன, எல்லாம் அழகாக வரியில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, உற்றார் உறவினர்களுடைய கடமைகள் என்ன, அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய என்ன பருகள் என்ன, அவருடைய கடமைகள் என்ன, இப்படி யார் யாருடைய கடமைகள் என்ன என்ன என்பதனை மனித உரிமைகளை சரியாக இஸ்லாம் சொல்லிக் கொண்டு வருகின்றது. எந்த இடத்திலும் இதற்கு ஒரு வழி இல்லையே, இதற்கு ஒரு சரியான தீர்வு இல்லையே என்பதாக இஸ்லாத்தை பார்த்து சொல்ல முடியாது. நீங்கள் எந்த விஷயங்களை கொண்டு வந்தாலும் சரி, அல்லாஹு தாலா அழகிய தீர்வை இஸ்லாத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா வைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடியும். அப்போ திருமண முறைகளிலும் சரி, அதே போல் ஒரு ஜனாசாவை எடுத்து சென்று அடக்கக்கூடிய அந்த கிருகையாக இருந்தாலும் சரி, அதில் செய்யப்படக்கூடிய செயல்பாடுகள் தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஒரு இஸ்லாமிய மையத்தென்று சொன்னால் அதில் ஓடி சென்று அவர்களுக்கு தோள் கொடுத்து அவர்களுக்காக தொழுகை நடத்தி அவர்களுக்காக துஆ செய்து, யாரோ ஒரு முஸ்லீம், அது ஆணோ பெண்ணோ எங்களுக்கு தெரியாது, அதை தெரிந்து கொண்டு துவா செய்வதற்கு மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அவர் எந்த சொந்தக்காரராக இருந்தால் போவோம், இல்லைன்னா எங்களுக்கு இல்லை என்பதாக அல்ல. எந்த ஒரு காரரோ ஒரு முஸ்லீம் என்று தெரிந்து விட்டால் அங்கு உடனடியாக ஓடி சென்று செய்யக்கூடிய முறை உலகத்தில் எந்த மதத்திலும் பார்க்க முடியாது. அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் செல்வார்கள், சொந்தக்காரர்கள் போவார்கள், மற்றவர்கள் சென்ற திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். இஸ்லாம் அப்படி அல்ல. அது அந்த திருமண முறைகளாக இருந்தாலும் சரி, இந்த மையத்து சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இப்படி எந்த நிகழ்ச்சிகளை இஸ்லாத்திலே பார்த்தாலும் கூட அதில் ஒரு அழகு இருக்கும், அறிவியல் இருக்கும், நாகரிகங்கள் இருக்கும். எனவே இஸ்லாம் எந்த காலத்திலும் எந்த அறிவியலுக்கோ எந்த கண்டுபிடிப்புகள் மாறி போனாலும் கூட அதற்கு தக்க தன்னை மாற்றிக்கொள்ளாது. இந்த இஸ்லாம் இருக்கின்றது, இது பிறரை பக்குவப்படுத்தக்கூடிய மார்க்கம், ஈர்க்கக்கூடிய மார்க்கமே தவிர இது ஈர்க்கப்பட்டு போய் அந்த நல்ல சட்டமாக இருக்கின்றது, நம்மள்கிட்ட அப்படி இல்லையே, அப்படி இருந்தால் பரவாயில்லையே என்பதாக சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த இஸ்லாம் எந்த ஒரு கொள்கையின் பக்கமும் தன்னை அது தாழ்த்தி கொண்டதாக இல்லை.
இப்படிப்பட்ட உயர்ந்த மார்க்கத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆளாக்கி இருப்பது அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நியமத். எனவே தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான், இந்த மார்க்கத்தை உங்களுக்கு நான் நிறைவு செய்வது மட்டுமல்லாமல் உங்களுக்கு நான் நியமத்தாக அருளிவிட்டேன், உங்களுக்கு அருளாக தந்தேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லிக் கொண்டிருக்கின்றான். துவங்கப்பட்ட அந்த காலம் தொடுத்து இன்று வரையிலும் கியாமத்துடைய நாள் வரையிலும் அது எந்த விதமான கூட்டலுக்கோ குறைத்தலுக்கோ யாருக்காக வேண்டியும் வளைந்து கொடுக்கக்கூடியதாக இஸ்லாம் நிச்சயமாக இருக்காது. அப்பேற்பட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இந்த இஸ்லாத்தை பற்றி பல கருத்துகள் உலகளாவிய அளவிற்கு பேசக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கலாம். இஸ்லாம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தில் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றன என்று பேசக்கூடிய கருத்துக்களை எல்லாம் பார்க்க முடியும். கடந்த அக்டோபர் 20ஆம் தேதி 2024, கடந்த வருஷம், புது வருஷம் பிறந்ததுதான் சொல்கிறேன். கடந்த ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி சென்னையில் தேனாம்பேட்டையில் வைத்து காமராஜர் அரங்கத்திலே மிகப்பெரிய ஒரு மாநாடு. மாநாடுன்னு சொன்னாங்கன்னா நம்ம மீலாது விழா, அது உலமாக்கள், தமிழக உலமாக்கள் சார்பாக நடத்தப்படுகின்றது. அப்போது மீலாது விழாவும் மத நல்லிணக்க விழாவுமாக சேர்த்து நடத்துகின்றார்கள். அந்த விழாவிற்கு முஸ்லீம் அல்லாத மற்ற மதத்தை சார்ந்த பேச்சாளர்கள்லாம் அழைக்கப்படுகின்றார்கள். பல பேச்சாளர்கள் வந்தாங்க. அதில் நெட்லலாம் கூட நல்ல விதமாக அதனுடைய பூரா ஹிஸ்டரியும் போட்டாங்க. அதை பார்க்க முடிஞ்சது. அதில் ஜெஹத் கெஸ்பர் நல்ல பேர் போனவர் கிறிஸ்தவ பாதிரியார். அவருடைய பேச்சு ரொம்ப உயர்வான ஒரு தொனியில் அமைந்திருந்தது. அவர் இஸ்லாத்தை பற்றி கூறிய கருத்துகள் நாமெல்லாம் விளங்க வேண்டிய, சிந்தனையில் வைக்க வேண்டிய விஷயங்கள். அவர் என்ன சொல்ல வர்றார்? உலகத்தில் எத்தனையோ மார்க்கங்கள் இருக்கின்றன, நானும் கூட ஒரு கிறிஸ்தவன் தான், இருந்தாலும் கூட ஒரு உண்மையை உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். என்ன உண்மை என்று சொன்னால், சமீபமாக ஒரு ஆய்வு செய்யப்படுகின்றது. யார் செய்கிறா? கிறிஸ்தவ அறிஞர்களெல்லாம் ஒன்று கூடி உலக அளவில் ஒன்று கூடுகின்றார்கள். ஒன்று கூடி இந்த இஸ்லாமியம் இவ்வளவு வேகமாக உலகத்தில் பரவி கொண்டு செல்கின்றது, இஸ்லாம் உலகத்திலே அதிகமான பேர்களை ஈர்க்குகின்றது, நிறைய பேர் இஸ்லாத்திலே செல்லுகின்றார்கள், இஸ்லாமிய எண்ணிக்கைகள் கூடிக்கொண்டே போகின்றன, இதற்கு என்ன காரணம் என்பதாக ஒரு ஆய்வு. அப்படி ஆய்வு செய்யும் பொழுது அவர்களுடைய கணிப்பு இப்படி வரவில்லை. சிலர் சொல்லிக்கொண்டு அலைகின்றார்களே, நான்கு நிக்கா செஞ்சுக்கிறாங்க, நிறையா பிள்ளை பெற்றுக்கிறாங்க, அதனால் நிறையா அவங்களுக்கு மெம்பர்ஸ் கூடுறாங்க என்ற எண்ணம் அவர்களுக்கு மத்தியில் இல்லை. உண்மையை உணர்ந்து பேசுகின்றார்கள். இஸ்லாத்தை நம்மை போன்று அவர்கள் கோடிக்கணக்கிலே செலவு செய்து முஸ்லீம் அல்லாதவர்களை சென்று வீடு வீடாக அழைப்பதில்லை. வீடு வீடாக போய் அழைக்கிறவங்க யாராவது இஸ்லாத்துக்கு வாங்க, இஸ்லாத்துக்கு வாங்க, அவங்க செய்வாங்க. கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி யாரையும் போய் அவர்கள் செய்வதில்லை. அப்படியே தாவா பணி செய்தாலும் கூட அவர்கள் இஸ்லாமியர்களைத்தான் அழைப்பார்கள். முஸ்லீம்களை தானே கூப்பிடுவாங்க, தொழுகுவாங்க, முஸ்லீமாக வாழலாம் வாங்க, முஸ்லீம்களை தான் போய் அழைப்பாங்க. முஸ்லீம் அல்லாதவர்களை போய் தொழுகை கூப்பிட மாட்டாங்க. இஸ்லாத்துக்கு வான்னு அவங்க அழைக்கிற பழக்கம் அவங்கள்ட்ட கிடையாது. இருந்தாலும் ஜனத்தொகை கூடிக்கொண்டு செல்கின்றார்கள். அதிகமான இஸ்லாமியர்கள் இந்த உலகத்திலே வளர்ந்து கொண்டே செல்கின்றார்கள் என்பதற்கு ஒரு கணக்கு வச்சாங்க. என்ன சொன்னாங்க? 1990களில் உலக இஸ்லாமியருடைய கணக்கு பிரகாரம் 110 கோடியாக இருந்தாங்க. இஸ்லாமியர் கணக்கு 110 கோடி. இப்போ 35 வருஷம் கழித்து சென்ற 24க்கு அப்புறம் 2024 25 பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு 35 ஆண்டுகளிலே அவருடைய எண்ணிக்கை வந்து 160 கோடி ஆயிட்டாங்க. 50 கோடி அதிகமாயிடுச்சு. 35 வருஷத்தில் 50 கோடி கூட்டிட்டாங்க. இதே நிலை தொடர்மையானால் 2050 இஸ்லாமியருடைய எண்ணிக்கை 210 கோடியை தாண்டிவிடும். அவங்க காழ்ப்புணர்ச்சியோடு சொல்ல இல்லை, இதே வார்த்தையே இன்னைக்கு மத்திய இஸ்லாமிய காழ்ப்புணர்ச்சியோடு பேசக்கூடிய இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க போய் நிறைய நிக்கா செஞ்சு பிள்ளைகள்லாம் பெற்றுக்கிறாங்க, நிறைய பேர் பிள்ளைகளை உண்டாக்கிக்கிறாங்க என்பதாக சொல்ல இல்லை. இஸ்லாம் வளர்கின்றது, வளர்ந்து கொண்டே செல்லுகின்றது. இதற்கு என்ன காரணம்? ஏன் வளருது? நம்மெல்லாம் எவ்வளோ போய் அழைச்சிக்கிறது கூட அவ்வளோ வேகமாக வளரல, இஸ்லாம் வளர்றதுக்கு என்ன காரணம் என்பதை அந்த பாதிரியார் பேசுகிறார். ஜெகத் கஸ்பர் சொல்கிறார், உண்மையான காரணத்தை அறிந்து கொண்டார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இஸ்லாம் இருக்கின்றது, அது துவங்கிய காலம் முதல் இன்றும் சரி, கியாமத்துடைய உலகம் அழியும் நாள் வரையும் சரி, அது கொண்டு வந்த கொள்கைகளிலே, கோட்பாடுகளிலே, அது சொல்ல வந்த செய்திகளிலே கொஞ்சம் கூட மாறுறதில்லை. கரெக்டாக இருக்குது.
யாரும் மாற்றி கித்தி கொஞ்சம் கூட்டிக்கலாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம் கிடையாது. இன்றைக்கி உலகம் எங்கே போயிட்டுருக்கு? அது ஒரு போக்கில் போயிட்டே இருக்குது. இங்கே ஒழுக்க சிதைவுகள், ஒழுக்க மாண்புகள் இல்லை. இன்னைக்கு யாரும் எப்படி வேணாலும் வாழலாம். ஏன்னா தனி உரிமை, எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆம்பளையா ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு பெண்ணு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை. இதை யாரும் தடுக்க முடியாது என்பதாக சொல்லி காலத்துக்கு தகுந்தாற் போன்ற சட்டங்களை மாற்றி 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 இன்று அவரவர்களும் ஒரு போக்கில் போயிட்டு இருக்கிறாங்க. என்றாலும் கூட இஸ்லாமியர்கள் சட்டம்னு சொன்னால் அல்லாஹ் சொன்னது தான், ரசூல் சொன்னது தான். ஒரு இம்மி கூட மாற மாட்டோம், மாற்ற வழி இல்லை. உலகமே உலமாக்கள் எல்லாம் கூடி ஒரு சட்டத்தை அதிகமாக்க முடியாது. உலக உலமாக்கள் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் என்பதாக குறைக்க முடியாது. சட்டம் சட்டம்தான். அந்த அடிப்படை கட்டமைப்பில் சரியாக இருக்கின்றார்கள், எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு இந்த பெற்றோர்கள் பெரியோர்களுக்கு மரியாதை குறைந்து அனாதை இல்லங்களிலே பாதுகாப்பு அதை கருதி கொண்டு போய் கொண்டு சேர்த்து விட்டுறாங்க. அப்போ அனாதை இல்லங்களை கொண்டு விட்டுறாங்க, அந்த வயசானவங்கள்கிட்ட போய் தள்ளி விட்டுறாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் அதை செய்வதில்லை. ஏனென்றால் இஸ்லாம் கட்டமைப்பை வைத்திருக்கின்றது. தாயின் காலடியில் தான் உனக்கு சொர்க்கம், தந்தை தான் உன்னுடைய சொர்க்கத்தின் தலைவாசல், அண்டை அயலார்களை நேசித்தால் தான் அல்லாஹ்வுடைய நேசம். இதையெல்லாம் இஸ்லாம் கற்பிக்கின்றது. இதில் சரியாக இருக்கின்றார்கள். இன்று வரையில் எந்த விதமான மாற்றங்கள், எவ்வளவு நாகரிகங்கள் உயர்ந்து போனாலும் கூட அவர்களிலே அந்த அடிப்படை கட்டமைப்பு, அந்த சீரழிவு, அந்த கெட்ட தன்மைகள் அவர்களுக்கு மத்தியில் வர இல்லை. ஆனால் மற்ற மதங்களெல்லாம், மனிதர்களெல்லாம் இந்த நாகரிகத்திற்கு ஆளாகி போய் மாறி போய்விட்டார்கள். இஸ்லாம் சரியாக இருக்கின்றது. இதை உலகம் பார்க்கின்றது. இது இஸ்லாம் வளர்வதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. மற்றவர்கள் பார்க்கின்றார்கள், பெண்களுக்கு உண்டான மரியாதை என்ன, பெண்களுக்கு உண்டான மாண்பு என்ன, பெரியவர்களுக்கு உண்டான கண்ணியம் என்ன, இவைகளையெல்லாம் அறிந்து நடக்கக்கூடிய தன்மை இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. நடைமுறையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடிப்படை கட்டமைப்பிலிருந்து அவர்கள் மாறவே இல்லை. இது ஒரு காரணம். அடுத்து அவர் ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்றார். என்ன சொல்றார்? உலகம் இன்றைய சமகாலத்திலும் சரி, காலங்கள் எவ்வளவு கடந்தாலும் சரி, இஸ்லாத்திலே பேரதிசயம்.
மிகப்பெரிய அற்புதம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர், அவர் ஒரு பிரபுத்துவம் வாய்ந்த ஒரு அரச குடும்பத்திலே பிறக்கவில்லை, ஒரு பெரிய பணக்கார வீட்டிலே பிறக்க இல்லை, நல்ல பிரபலமான ஒரு குடும்பத்திலேயோ காசு பணங்களுடைய குடும்பத்திலே பிறக்காமல், பிறக்கும் பொழுதே தந்தையை இல்லாத ஒரு தாய் தகப்பனற்ற பிள்ளையாக பிறக்கின்றார்கள். பிறந்து 6 வருடத்திலே தாயை இறக்குகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு அனாதையான பிள்ளை, ஒரு ஏழை வீட்டு பிள்ளை. இவர் எந்தவித பல்கலைக்கழகங்களுக்கோ எந்த கல்வி சாலைகளுக்கோ சென்று படித்தவரும் அல்ல. அவருக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்ன சாதனை செய்தார்? உலகத்திற்கு ஒரு தாக்கத்தை உண்டாக்கினார், உலகம் அவரை திரும்பி பார்க்க வைத்தது என்று பார்க்கும் பொழுது அதுதான் பேரதிசயம். உலகத்திலே எத்தனையோ ஆட்சியாளர்கள், எத்தனையோ அரசியல் செய்தவர்கள், உலக வரலாற்றிலே பார்ப்போமையானால் படை நடத்தியவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இவர் இவ்வளோ படம் வச்சிருந்தார், அவ்வளோ படம் வச்சிருந்தார், அத்தனை நாட்டை பிடிச்சாரு, எல்லாம் இருக்குது. அதே மாதிரி உலகத்தில் இவ்வளவோ காலங்கள் மாறி சட்டமன்றங்கள் பாராளுமன்றங்களில் ஒன்று கூடி சட்டங்களை எல்லாம் இயற்றினார்கள். ஆனால் இந்த படிப்பறிவு இல்லாத ஒரு அனாதையான எந்த பின்புலமும் இல்லாத ஒரு மனிதர் அவர் 23 ஆண்டுகளிலே ஏற்படுத்திய தாக்கம் இருக்கின்றது. உலகமெல்லாம் திரும்பி பார்க்கின்றது, உலகமெல்லாம் தாக்கத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியும் ஒரு மனிதரா? இவ்வளவு பேர்களை திருத்த முடியுமா? இந்த 23 ஆண்டுகளில் இவ்வளவு பெரிய சேவையா என்பதாக சொல்லி உலகம் தன்னுடைய போக்கை அவர் பக்கம் திருப்பி கொண்டிருக்கின்றது. அவரை குறித்து ஆராய்கின்றது, இஸ்லாத்தை ஆராய்கின்றது, அவர் கொண்டு வந்த கொள்கை குரானை ஆராய்கின்றது. இவைகளெல்லாம் தான் இஸ்லாம் உலகத்தில் வளர்ந்து வருவதற்கு மிகப்பெரிய காரணம் என்பதாக சொல்லி அந்த கூட்டத்தில் ரொம்ப அழகாக பேசுகிறார். அப்போ இஸ்லாம் இருக்குகின்றது, இது மனிதர்கள் கண்டுபிடித்த கொள்கை அல்ல, மனுஷன் கண்டுபிடித்த முறையும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கம் என்று அல்லாஹ் இந்த உலகத்திலே இந்த மார்க்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருக்கு அனுப்பி வைத்தானோ, அறிமுகம் செய்தானோ, அன்று முதல் இன்று வரையிலும் கியாமத்துடைய நாள் வரையிலும் எத்தனை நாகரிகங்கள் மாறினாலும், எவ்வளவு புதுமைகள் இந்த உலகத்தை பார்த்தாலும் இஸ்லாம் அவைகளுக்கெல்லாம் அது தலை குனிந்து போய்விடாது. இஸ்லாத்திலே குறைகளை ஏற்படுத்த முடியாது. நிச்சயமாக நின்று நிமிர்ந்திருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அப்படிப்பட்ட மார்க்கத்திலே அல்லாஹு தாலா நம்மை ஆளாக்கி வைத்திருப்பது உங்களுக்கு நான் செய்த நியமத்து நல்லா சொல்கிறான். நம்மளுக்கு எல்லாம் செய்யக்கூடிய பெரிய அருள் அது. நாம் தேடி வந்தெல்லாம் இஸ்லாத்தை கண்டுபிடிச்சி நல்ல மார்க்கம்னு வர இல்லை. அல்லாஹ் நமக்கு இந்த மார்க்கத்தை நம்முடைய தாய் தந்தைகள் வழியாக வாரிசாக கொடுத்துருக்கிறான் பாருங்க. இதை நாம் பாதுகாத்தாக வேண்டும். எனவே அப்படிப்பட்ட மார்க்கத்திலே அல்லாஹ் தஆலா நன்மைகள் செய்வதற்காக வேண்டி இப்படிப்பட்ட இந்த காலங்கள், ரஜபுடைய மாதம், ஷாபானுடைய மாதம், ரமதானுடைய மாதம், இப்படி நல்ல காலங்களை எல்லாம் அல்லாஹு தாலா கொடுத்து இந்த ஈமானுடைய அடிப்படையிலே அமல்களை நீங்கள் செய்யுங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை தருவதற்குண்டான வழிமுறைகளை நான் லேசுபடுத்தி வைத்திருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு இந்த மார்க்கத்தின் மூலமாக அறிவுறுத்தி செய்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த தீனுடைய இந்த சிறப்பை, மார்க்கத்துடைய உயர்வை, அல்லாஹ் கொடுத்த நியமத்தை அதை நாம் மிக நியமத்தாக கருதி அதிலே நாம் முழுமையாக வாழ்ந்து அல்லாஹ்வுடைய திருப்தியை இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்வோமாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.